நம்மளோட சக்கரை குட்டையிலேயே ஒரு செந்தாரை நிறத்தில் ஒரு நல்ல ஒரு அழகு லட்சணமாக, நல்ல அழகு லட்சணம் மட்டும் இல்லை, நல்ல குணமும் அமைகிறது சிரமம். நம்ம மடியில் ஏற்றி யாருனாலும் பால் கறக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான குணம். ஒரு லேடி தான் ஒருத்தவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் ஒரே இடத்துல கட்டி போட்டு வளர்த்ததுனால அவுத்து விட்டோன்னே கொஞ்சம் கடகடன்னு ஓட வைக்கன்னு இருக்குது. இந்த கண்டு வந்து 3 மாதம் ஆச்சு. இதோட கண்டு காளைக்கண்டு. கொஞ்சம் கண்டு நீட்டு போக்காக இருக்குது. குட்டை கன்று மாதிரியா தெரியலை. அது இந்த என்ன மாதிரியான கிராஸில் இருக்குன்னு தெரியல. வளர்ந்து வந்தால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக ஒரு ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்துட்டு போயிருக்கு போல் கன்றுக்கு. நல்லா சுறுசுறுப்பான கன்றாக இருக்குது. கன்றை அப்படியே பாலை குடிக்க வச்சு வந்து வளர்த்துருக்குறாங்க. நம்ம கன்றை பார்த்தா தெரியும். கன்று முகத்தை பாருங்க. ஒரு சின்ன அலர்ஜி மாதிரி வந்திருக்கும் போல தெரியுது. அப்படி வந்து கன்று வந்து நல்ல அழகு லட்சணமாக ஒரு அடர்ந்த செவலை நிறத்தில் இருக்குது. சாரி செவலையும் கலந்த மாதிரி இருக்குது. பசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுத்தமான சுழி அமைப்போட, நல்ல திமிழ் அமைப்போட, நல்ல நிறம். நீங்கள் வந்து வெளியில் வாங்குறது வந்து இந்த மாதிரி பசு கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து விடாமல் நம்ம வீட்டில் ஒரு அழகு லட்சணமாக நிப்பாட்டுற மாதிரி வாங்கி வளங்க. எல்லாத்துக்கும் ஒரு காட்சிப்படுத்தணுன்றக்காண்டி தான் இந்த பசு இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து விற்பனைக்கு இல்லை. அப்படி விற்பனைக்கு இருந்தால் நீ வாங்க முடியாத விலையை தான் சொல்லுவோம். ரொம்ப வந்து விருப்பம் உள்ளவங்க மட்டும் கேளுங்க. இதை வந்து பத்திரமா வச்சு பாதுகாக்க முடியும் அப்படின்ற ஆளுக்கு மட்டும்தான் அந்த பசுவை கொடுக்குற மாதிரி ஐடியாவில் இருக்கும். நம்மகிட்ட இப்போ பால் பசு எதுவுமே இல்லை. பால் பசுவே இல்லாமல் இருக்கிறப்ப இது நம்மளுக்காக வந்து சேர்ந்ததுனால இதை கொடுக்குற எண்ணமும் இல்லை. ஆனால் இன்னும் பேர் வைக்கல. தேவைப்பட்டால் வந்து நல்ல இடமா இருந்தால் நம்ம கொடுக்குற ஐடியாவில் இருக்கும். நம்மளை காட்டிலும் நல்லா வளர்க்குறவங்க அப்படின்னா மட்டும்தான் கொடுப்போம். செனை இல்லை. மாடு வந்து கன்று ஈண்டு போட்டு 3 மாதம் ஆயிடுச்சு. நம்மளோட காளையோட இப்போ வந்து சேர்த்து விட்ருக்கோம். காளை இது பின்னாடியே திரியுது. சினைக்கு வந்து உளுந்துரும்னு நினைக்கிறேன். சினைக்கு போட முடியும்னு நினைக்கிறவங்க தான் வாங்கணும். இந்த மாடு வந்து அருமையான மாடுனால மாடை வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. அதனால் இதை வந்து ஒரு நல்ல ஒரு இனமாக இருக்கிறதுனால பாதுகாப்பாக வளர்க்கணும். நம்மளை காட்டிலும் நல்லா வளர்க்குறவங்களுக்கு தான் கேட்டால் கொடுக்குற மாதிரி இருக்கும். விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் சொல்லுவோம். அதனால் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. நம்மளுக்கு வந்து வளர்க்குறதுக்கு ஆண்டவன் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காரு போல தெரியுது. ரொம்ப நல்ல அமைதியான நல்ல பசுக்கு. குட்டை பசு வாங்குறவங்க நம்ம நாட்டு பசுலேயே புங்கனூர் இல்லாமையே இந்த அளவுக்கு அழகு லட்சணமான பசுக்கள்லாம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் புங்கனூர் தான் அப்படின்னு போகாதீங்க. நம்மளோட நாட்டு பசுக்களே வாங்கி வளங்க. நன்றி.